என்ன எடுத்துக்கோங்க, இப்போ நாலு மாதமா நான்லாம் அம்மியை அரைச்சிருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நெசமாவே நல்லா இருந்திருப்பேன். என்னைய லடிக்குன்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவோட சொல்லுவாங்க, என்ன உன் புருஷனை ந நடிக்கி நடிக்கிங்கிறாருப்பாங்க.
நடுக்கி நடுக்கி
எனக்கு ஒரு டவுட்டு, உங்கள் வீட்டுக்காரும் பாடுறாரு, நீங்களும் பாடுறீங்க.
என்ன டவுட்டு உங்களுக்கு? ஆ,
இது வந்து லவ் மேரேஜா இல்லை அரவிந்த் மேரேஜா?
அரவிந்த் மேரேஜ்.
நான் ஒரு பாடகியை என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் அவரும் வந்திருந்தார். அப்போத்தான் அவர் மேடையில் பாடையில் தான் அவர் என்ன நினச்சாரோ, நான் ஒரு அவரோட சேர்ந்து தான் அந்த பாட்டும் பாடினேன். தேனாக பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே
சூப்பர்
போட்டிருக்காங்க பாருங்க அப்பே.
மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மயக்கி நின்னவரே.
வச்சுட்டாரு.
இரநூறுவா குறைஞ்சிச்சு. அந்த இரநூறுவாயை நான் திருவையாத்துல என்ன இரநூறுவா குறைச்சி தரேன்னு சொன்னோடனே அப்போவே போய் ஏடிஎம்மில் எடுத்தாந்து புது நோட்டாக என்னை ஒரு பெட்ரோல் பங்கில் உட்கார வச்சு போட்டு போய் இருமா வாரேன்ட்டு அப்போ வாமான்னு தான் கூப்பிடுவார். போய் இரநூறுவாயும் எடுத்தாந்து செலவு நோட்டாக கொடுத்தாரு. நான் அன்னைக்கு நினச்சேன், இவர் இவ்வளோ பெரிய ரோசாக்காரர் இருக்கார், அப்புறம் வாழ்க்கையில் கல்யாணம் பண்ண நம்ம ஒரு பேர் உங்களோட வாழ்ந்துடலாம்.
எவ்வளவு பெரிய ஸ்டோரி.
எங்கள் அம்மா கையால் ரொம்ப நாளாக சாப்பிடாம ரொம்ப ஏங்கி போயிருந்தேங்க கவலையா. இன்னைக்கு வந்து happy village cooking டீமால் இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா பக்குவத்தில் சமைச்சு இன்னைக்கு சூப்பராக சாப்பிட போகிறேங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை செல்வி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே அவங்களுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவங்க முடக்குவாதத்தால ரொம்ப முடங்கி நொடிச்சு போய் இருந்தாங்க. அக்கா வந்து மீன் செய்யறதுல ரொம்ப ஸ்பெஷலாங்க. மீன் வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க ஒரு வித்தியாசமா செய்வாங்களாம். இன்னைக்கு ஃபுல்லா அவங்களோட இருந்து ஹாப்பியா ஃபன் பண்ணி அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து என்ஜாய் பண்ணி இன்னைக்கு ஃபுல் டே அவங்களோட ஸ்பெண்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
சார் மேடம் எல்லாரும் வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன் சார், நல்லா நல்லா இருக்கேன் சார்.
அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்னைக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியுது,
அதான்
கண்டிப்பாக.
நிறைய மாற்றம் இருக்கு, முகத்துலயும் ஒரு சந்தோஷம் இருக்கு.
பாரு
அன்னைக்கு உங்களால நிக்க முடியல.
அதான்.
ஆமா, பேர இருந்து மீனெல்லாம் பொரிச்சு நீங்க சொன்னீங்கல்ல அந்த மெத்தடுல நீங்க செய்ய போறோம், ஹாப்பியா இருக்க போறோம் இன்னைக்கு ஃபுல்லா.
ஆ ஆ கண்டிப்பாக சந்தோஷமா சந்தோஷம். எப்படியோ என்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் உங்களுக்கு ஒரு ஆசை.
கண்டிப்பா.
ஆமா,
இந்த
அதனால
நாங்க கடல்ல இருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை எப்படி வறுக்கிறீன்னு உங்களோட மெத்தடை பாக்குறோம்.
ரொம்ப சந்தோஷம். இதை வந்து தஞ்சை செல்வியோட மெத்தடில் உங்கள் எல்லாரையும் ரசித்து ருசிக்க எனக்கு தெரிஞ்ச மெத்தடெலாம் செஞ்சு தரேன். எல்லாருமே கலந்து சாப்பிடுவோம். உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா அலசி உடஞ்சி போகாமல் பக்குவமாக எடுத்து வைங்க. இதுக்கு அப்புறம் அந்த மசாலாவுக்கு மீனுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ அதெல்லாம் நான் பக்குவமாக சொல்கிறேன்.
சரி,
அதை போட்டு அருமையாக வறுத்து எல்லாருமே நல்லா நீட்டாக ருசியோடு சாப்பிடுவோம். அரைக்கணும்னா உங்கள் அஞ்சு நிமிஷம் அரைச்சி போடியும். அம்மியெல்லாம் நான் அரைச்சி அழுத்தேன். அம்மி
உங்களை அரைக்க சொல்லலக்கா, அந்த அக்காவே ராஜலட்சுமி அக்கா
நாங்க இல்ல, நாங்க அரைப்போம், நாங்க அரைப்போம்.
நான் சொல்கிறேன்
அரைக்கிறேங்கிறாங்க.
அவங்களோட
நான் சொல்கிறேன் முன்னாடி அஞ்சு நிமிஷம் அரைச்சிருவேன்.
நீங்க முன்னாடி அரைப்பீங்க.
இப்ப ஏழல.
இப்போ அந்த தெம்பு கடவுள் உங்கள் யூடியூப் மூலியமாக என்னை கொடுத்துட்டான். என்னை சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறிய.
கண்டிப்பா.
என்னை விடுற மாதிரியே தஞ்சை செல்வியே அறவே விடுற மாதிரியே இல்லை. நீங்கள் எப்படினாலும் என்னை நல்லபடியாக ஆக்கி பழையபடியாக தஞ்சை செல்வியோட பேரை உலகம் பூரா பரப்பட முடியும். உயிர் துடிக்குது எனக்கு.
அப்படிலாம் அப்படிலாம் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
எனக்கு வந்த இந்த மாதிரி வியாதி இந்த இந்த முடக்குவாதம் மட்டும் யாருக்குமே நல்லவங்க கெட்டவங்க ஆண்டவரே யாருக்கும் வரக்கூடாது. இந்த வேதனை தாங்க முடியாது. அதனால நான் இப்போ இந்த அம்மியை அரைக்கிறதுக்கு நீங்கள் யோசனை பண்ணுவியா? அஞ்சு நிமிஷம் நான் அரைச்சி போடுவேன், நல்லா இருந்தேனா.
பாத்தீங்களா, இவங்க எவ்வளோ பெரிய பாடகி. இன்னைக்கு எங்களுக்காக வந்து நாங்க கேட்டோம், உங்க உங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மீன் சமைச்சு சாப்பிடணும்னு சொன்ன உடனே வந்து எங்களுக்காக உட்காந்து என்னென்னலாம் போடணும் செய்யணும்னு சொல்றாங்க.
இப்போ மஞ்சள் வச்சு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க.
சரி.
நல்லா அம்மியில் அரைச்சிட்டேன். அரைக்கிறப்போ நல்லா கை வண்ணம் சூப்பராக இருக்கும். மொதல் இந்த கிராம விடியல் cooking சேனலுக்கு தான் நான் திரும்பியும் சொல்கிறேன்,
Happy happy village happy village cooking.
ஹாப்பி எங்களை விட்டுட்டியலே.
Happy village cooking தான் முதல் நன்றியாக சொல்லணும். சரியலா? எதுக்குன்னா தஞ்சை செல்வி முடங்கி போனாலே யாருன்னே தெரியாதெல்லாம் வந்து முடக்காமல் எல்லாமே நல்லா சந்தோஷப்படுத்தி இன்றைக்கும் பாருங்க, பழையபடிக்கு அக்கா நீங்கள் முடங்கி போகாதீங்க, நோயை நோயாக எடுத்துக்காதீங்க, அதை வந்து மனசில் பாரமாக வச்சுக்காதீங்க, நீங்கள் எப்பவும் போல் பழைய தஞ்சை செல்வியாக நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஃபோன்லேயும் தொடர்பு கொண்டு நேரடியாகவும் வந்து ஓ அவங்க பேசாத நாளே இல்லை, பேசுவாங்க. அக்கா எப்படி இருக்கீங்கன்னு என்னை நல்லா விசாரிப்பாங்க. நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த ஹேப்பிங் வில்லேஜ் குக்கிங்க்கு முதல் நன்றி. இந்த அம்மி அக்கா பேச்சு ஆகத்தான் இங்கே அம்மியை பிடிச்சி நல்லா இன்னும் அழுத்தமாக அரைங்க வேகமா.
சரி, ஆமா.
நம்ம வாட்டுக்கு நம்ம அரைக்க சொல்லிட்டு ஆளுன்னு நீங்கள் வாட்டுக்கு நக்கரை வக்கரை கடமைக்கு அரைச்சி அதை பண்ணிடாதீங்க அக்கா.
பல் நானா இந்த ரெசிபி யாருக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? இல்ல நீங்க எப்படி செய்ய ஆரம்பிச்சீங்க இதெல்லாம்?
நான் யார்கிட்டையும் போய் கற்றுக்கலாம் இல்லை, நானாக செஞ்சு பார்ப்பேன்.
ஆ ஆ ம் ம்
அதில் கருவேப்பிலை போட்டு பூண்டு நச்சு போட்டு இந்த முட்டையை பொத்து ஊற்றி இந்த சரக்கெல்லாம் அரைச்சி நல்லா மீன் மசாலா தேவையான அளவு உப்பையும் போட்டு அழகாக அதை நம்ம சாப்பிட ஆக்கிறோம்.
ம் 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 ஆமா.
மீனை வறுத்தா தான் சாப்பிட்லாம். ஒரு கை பக்குவம் தான்.
ஆ ம்
இவ்வளோ மீனுக்கு இவ்வளோ உப்பு, இவ்வளவு.
செல்வி அக்கா, நாங்கள் மீனை வாங்கிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டுக்காரரை பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
ஆ
அவர் சொன்னார், இந்த மீன் என் பொண்டாட்டி வறுத்தா அவ்வளோ ருசியாக இருக்கும்
ஆ
அடே அப்போ
அப்படின்னாரு.
எப்படி கூப்பிடுவாங்க அந்த அண்ணே உங்க வீட்டுக்காரர் உங்களை?
எங்கள் வீட்டுக்காரரா கிராமத்தில் இந்த காலத்துலையும் சரி கிராமத்தில் போடி ஏ வாடின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ம் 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 ஆ
எங்கள் வீட்டுக்காரர் போடினும் சொல்ல மாட்டார், வாடினும் சொல்ல மாட்டார். என்னையே லடிக்கின்னு தான் கூப்பிடுவார், லடிக்குன்னு கூப்பிடுவார்.
ஆ லடிக்கி.
நான் வந்து அவர் பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன்.
எப்படி கூப்பிடுவாங்க?
ஏ நான்
மண்ணோ ஐயப்பு
மண்ணுவா?
மண்ணோ ஐயப்பும்பே
ஆ
ஐயப்பு
மையோ மண்ணோ ஐயப்புனா என்ன மண்ணோன்னு கேட்டாங்க. மண்ணோனா மண்ணா வர ஏன் மண்ணோ ஐயப்பு
ஏ ஷார்ட் ஃபார்ம். ஏ மண்ணு.
ஐயவாரு ஐய ஐயப்பு
ஆ ஐயப்பும்பே என்னைய லடிக்குன்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க.
ஐயப்பு.
எங்கள் அம்மாவோட சொல்லுவாங்க, என்ன உன் புருஷன் ந நடிக்கி நடிக்கிங்கிறாருன்னு நடிக்கி இல்லை
நடுக்கி நடுக்கி.
நடிக்கிறதுக்கு தான் நடிக்கி
இல்லை
ஆ.
நடிக்கி.
நடிக்கி இல்லை, லடிக்கினா ஹிந்தியில் பெண்ணே, லடுக்கானா ஹிந்தியில் ஆணு.
ம்
அதே மரியாதைத்தனமாக என் மேலே ஒரு மரியாதை வச்சு லடுக்கின்னு கூப்பிட்றாரு.
ம் பாசமா.
எனக்கு ஒரு டவுட்டு, உங்க வீட்டுக்காரும் பாடுறாரு, நீங்களும் பாடுறீங்க.
என்ன டவுட் உங்களுக்கு? ஆ
இது வந்து லவ் மேரேஜா இல்லை அரவிந்த் மேரேஜா?
அரவிந்த் வரஜ்.
எப்படி?
சரி, கேட்குற நல்ல விஷயந்தான்.
ஆ ஆ
என்னடா இந்த அக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்காங்களே, அவர் வந்து வீட்டுக்காரர் தஞ்சாவூர் மாவட்டங்கிறாங்களே, இவ ரெண்டு பேரும் இவ்வளோ தூரத்துக்கு லவ்வில் தான் கல்யாணம் ஆயிருக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் தஞ்சாவூர் மாவட்டம். ஆ
ஒரு பாடகியாக என்னை திருச்சிக்கு ஆர்கெஸ்ட்ராவுக்கு பாடகியாக கூப்பிட்டுருந்தாங்க.
ம் சரி.
நான் போகிறது எங்கள் ஐயப்பன் சாருக்கு தெரியாது, எங்கள் ஐயப்பன் வர்றது எனக்கு தெரியாது.
ம் ம்
அங்கே போய் அவர் வந்திருந்தார். அப்போத்தான் அவர் மேடையில் பாடையில் தான் அவர் என்ன நினச்சாரோ, நான் ஒரு அவரோட சேர்ந்து தான் அந்த பாட்டும் பாடினேன்.
ம் ம்
தேனாக பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மயக்கி நின்னவரே.
சூப்பர் வச்சுட்டாரு. ஆ ஆ
இந்த பாட்டை பா நெசமாவே இதை பாடினவனைக்கு அவர் என்னை வந்து அவர் கச்சேரிக்கு நெசமாலுமே எங்கள் வீட்டுக்காரர் கச்சேரிக்கு நான் காசு வாங்கி ரெண்டாயிரம் ஒரு மேடைக்கு போனால் அப்போக்கி சாதாரண பாடகை இருக்கையில் ரெண்டாயிரம் காசு கொடுத்தாதான் நான் வருவேன் நான் சொல்லுவேன்.
ம் ஏ ஆ ஆ ம் ம்
அதே மாதிரி இரநூறுவா குறைஞ்சிச்சு.
ஏ
அந்த இரநூறுவாயை நான் திருவையாத்துல என்ன இரநூறுவா குறைச்சி தரேன்னு சொன்னோடனே அப்போவே போய் ஏடிஎம்மில் எடுத்தாந்து புது நோட்டாக என்னை ஒரு பெட்ரோல் பங்கில் உட்கார வச்சு போட்டு போய் இருமா வாரேன்ட்டு அப்போ வாமான்னு தான் கூப்பிடுவார்.
ம் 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 ம்
போய் இரநூறுவாயும் எடுத்தாந்து செலவு நோட்டாக கொடுத்தாரு.
ம் ம்
நான் அன்னைக்கு நினச்சேன், இவர் இவ்வளோ பெரிய ரோசாக்காரர் இருக்கார், அப்புறம் இவர் வாழ்க்கையில் கல்யாணம் பண்ண நம்ம ஒரு பேர் உங்களோட வாழ்ந்துடலாம்.
ஆ ஆ.
அண்ணனு தான் கூப்பிட்டேன். அவர்கிட்டயே நான் நேராக கேட்டேன், அண்ணே உங்கள்கிட்ட இரநூறுவா காசை கேட்டேன், நீங்கள் கூட இங்கே ரோசமாக போய் எடுத்தாந்து கொடுத்தீங்க. நான் அப்போ நினச்சேன் என் குணத்துக்கு நீங்கள் செட் ஆவீங்கன்னு.
எங்கள் அம்மா ஒரு நல்ல பாடகிங்க. இப்போ ஒரு சில நாட்களாக முடக்குவாத நோயில் முடங்கி போயிட்டாங்க. happy village cooking சேனல்னு ஒரு டீம் வந்தாங்கங்க. அவங்க வந்து எங்கள் அம்மா ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. அது வந்து மில்லியன் கணக்கில் போயிட்டு நிறையா பேர் உதவி செஞ்சு இப்போ எங்கள் அம்மாவை ரொம்ப உற்சாகத்தோட ரொம்ப சந்தோஷமாக இப்போ கொஞ்சம் உயர்வாக ஆக்கி வந்திருக்காங்க. இன்னமும் நம்ம உயர்வாக்கணும். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? Happy village cooking team phone பண்ணி நீங்கள் என்னக்கா ஸ்பெஷலாக சமைப்பீங்கன்னு கேட்டாங்க. எங்கள் அம்மாலும் மீன் நல்லா வறுப்பேன்னு சொன்னாங்க. நானும் கூடவே இருந்து சொன்னேன். அதனால அந்த டீமும் ஒரு நல்ல பெரிய மீனாக எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு வெட்டி மசாலாலாம் அரைச்சி நல்லா செம்மையாக சமைச்சு நீங்கள் சாப்பிட போகிறாங்க.
மீன் தக்கனே ஆமாம், அப்போ தான் மீன் எல்லா மீனும் சாரும்.
எவ்வளோ போடவா?
ஆ எல்லாத்தையும் போடுங்க. இதை ஒரு பரட்டு பரட்டுங்க, நல்லா கிண்டுங்க. கீழே மேலே எல்லா மீன்லையும் உப்பு சாறுற மாதிரி கிண்டுங்க. அடுத்து மஞ்சள் பொடியை கொஞ்சம் இது கொஞ்சம் அள்ளி, ஏன்னா ஏற்கனவே மஞ்சள் தூள் இருக்கிறதுனால கொஞ்சமாக போடுங்க.
இவ்வளோ போதுமா?
ஆ அவ்வளவு போட்டால் போதும். அதை போட்டுட்டு அதையும் நல்லா எல்லாத்தையும் சேர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சி விடுங்க. மிளகாத்தூளை எல்லாத்தையும் அள்ளி போடுங்க. இந்த மீனுக்கு எல்லாத்தையும் போட்டால் உரப்பு காரம் கரெக்டாக இருக்கும்.
இவ்வளவு போட்டுறவா?
ஆ நல்லா பரட்டுங்க. உப்பும் சாரணும்.
இந்த இங்கெல்லாம்
அதுக்கு அடுத்து பூண்டை போடுங்க. பூண்டை கிண்டிட்டு கரம் மசாலாவையும் போடுங்க.
இவ்வளவு எடுத்து வச்சிருக்கேன்.
அதில் கொஞ்சமாக போடுங்க, இவ்வளோ போட. ஏன்னா ஏற்கனவே மிளகாய் பொடி போட்டிருக்கிறோம். அது உரப்பாக இருந்துச்சுன்னா இது மிளகுத்தூளும் காரம் கரம் மசாலா நம்ம போடுறோம்.
கொஞ்சம்
இந்த கரம் மசாலாவை கொஞ்சமாக போடுங்க,
சரி, இவ்வளவு போதுமா?
இன்னும் கொஞ்சம் நேரம் போடுங்க. ஆ போட்டு நல்லா அதையும் அந்த மீன் எல்லா மீன்லையும் சேர்கிற மாதிரி பக்குவமாக இது பண்ணுங்க. ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கரம் மசாலா போட்டிருக்கோம், மிளகுத்தூள் வேறு காரம், பூண்டு வேறு போட்டிருக்கோம். அதனால கொஞ்சமாக லைட்டாக எல்லாம் ஒரு லெமனையும் புழிஞ்சு விட்டோம்னாக்கா புளிப்பு ரொம்ப இருக்கும். ஒரு லெமனை பாதியை வெட்டி வச்சுருக்கோமா, பாதி வெட்டி வச்சுருக்கோமா, இந்த பாதியை மட்டும் விட்டோமா, உப்பு போட்டுட்டோம், கரம் மசாலா போட்டுட்டோம், மிளகுத்தூள் போட்டுட்டோம்.
இதுல பாதி, இதுல பாதி.
எல்லாம் கலந்தாத்தான் மீனை வறுத்தாலும் சாப்பிடவும் ருசியாகவும் இருக்கணும். ஒன்றும் மறந்தாலும் நல்லாவும் இருக்காது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இன்னும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை நாலு கொத்து போட்டுட்டு முழுசாவே போட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை இருக்குது.
கொஞ்சம் ஊறணுமா?
முட்டையை ஊற்றுனாத்தே அதோட டேஸ்ட்டே கூட. மஞ்சள் முட்டையை போடாமல் வெள்ளை முட்டையை மட்டும் ஊற்றணும்.
வெள்ளைக்கரு.
வெள்ளைக்கரு
வெள்ளைக்கரு.
அதானே
அதான்.
அக்கா நீங்க சூப்பரா பாடுவீங்க, அதுல டவுட்டே இல்ல.
ம்
ஆனா உங்களுக்கும் சில பேர் பிடிச்சவங்க இருப்பாங்கல்ல பாடகர்கள், இவங்க பாடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேட்கணும்னு தோணும்ல, அவ அப்படிப்பட்டவங்களாம் யாருக்கா?
நானே ஒரு சினிமா பாடகிதான்.
ம்.
இருந்தாலும் எனக்கு வந்து அந்த காலத்து இதில் டி எம் சவுந்தரராசனுடைய குரலில் பாடுற பாட்டு, பி பி சீனிவாசன் பாடுற பாட்டு, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதினில் விழுகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
ம். ம். ஆ. ஆ.
இந்த பாட்டு தான் நான் எங்கள் ஸ்கூல்லையுமே பற்றி இது இலக்கிய மன்ற போட்டியில் வச்சாங்க.
ம். ம். பாடுவீங்க. ஆ.
அப்போ பாடினேன்.
ஆ, ஸ்கூலா?
எங்கள் ஸ்கூலில்
என்ன இப்ப என்ன படிச்சிருக்கீங்கக்கா?
நான் வந்து பிஏ டிகிரி வரையும் கேகேசியில் புதுக்கோட்டையில் டிகிரி முடிச்சிருக்கேன்.
ஓ! ம்.
ஆனால் நான் ஆரம்பம்னு பாடினதே இலக்கிய மன்ற போட்டிகளில் அந்த மேடைகளில் என்னை முத முத மேடை ஏற்றினதே எங்கள் மேரி டீச்சர்.
ம். ஆ.
நான் எனக்கு சொல்லிக் கொடுத்த மேரி டீச்சர் தான். அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த பாட்டுக்கு ஊக்கமும் தைரியமும் கொடுத்தாங்க.
ம். உங்களுக்கு பி சுசீலா அம்மா தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, அவங்க பாடினதுலயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நம்ம இதை கேட்டா நமக்கு கவலையெல்லாம் மறந்துரும்பா அப்படின்னு நினைச்சு ஒரு பாட்டு கேட்பீங்கல்ல, அப்படி ஏதாவது பாட்டு இருந்தா எங்களுக்கு பாடி காமிங்களேன்.
பி சுசீலாம்மா ஆயிரம் பாட்டு பாடியிருக்காங்க.
ஆ.
எனக்கு ஆயிரம் பாட்டுமே பிடிக்கும்.
ஆ.
இருந்தாலும் ரொம்ப விரும்பி அவங்க பா அவங்க குரலுக்கும் அவங்க பாட்டுக்கும் அவங்களுடைய கருத்துக்கும் ரொம்ப மெய் மறந்து நான் கேட்கக்கூடிய பாட்டு என்னென்னா, காதல் சிறகை காட்டினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனன் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா,
ஆ. ம். ம்.
எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி இருகை கொண்டு வணங்கவா, இருகை கொண்டு வணங்கவா. அதுதான் அந்த பாட்டுனா.
சூப்பர்க்கா.
சூப்பரா கலக்கிட்டீங்க.
ஆ, கிராமிய பாடல் தான் சரியா கலக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா இந்த பாடலாம் இவ்வளோ மெலோடியா சூப்பரா பாடுறீங்களக்கா.
அடாடாடா, என் கதையெல்லாம் என் பாட்டெலாம் நீங்கள் முழுசாக கேட்டால் நீங்கள் மெய் மறந்து என்கிட்ட உட்காந்துரு, என் வீட்டுக்கே போகாமே.
ஆ. அதனாலதான் காலையில இருந்து உட்கார்ந்துருக்கு, உங்க பாட்டை கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ஒன்னே ஃபுல்லா.
கண்டிப்பாக பழைய பாடல்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பி சுசீலா அம்மா பாட்டு, எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாட்டு, பானுமதி அம்மா பாடுவாங்க இல்லையா, பக்தி பாட்டுனா எல்ஆர் ஈஸ்வரி அம்மா குரல் இல்லாமல் பாட்டே இல்லை.
ஆமா, நான் நிறைய
இந்த நம்ம மகமாயி சமயபுரத்தாயே என் மகளனுக்கு எல்லா முனியே, கொள்ளிடத்தின் கரை மீது உன் கோயில் தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல்.
ஆ.
சமயர்த்தம்மா வரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமா என் மாடு கூட என் இசையை கேட்டு
கேட்டு பின்பாட்டு
ஆமான்னு கூவுது.
அப்பா அப்பா அம்மா அம்மான்னு பின்பாட்டு வேற பாடிக்குது.
பாடுது.
கடைசியில இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட மறந்துட்டேன். இதை போட்டால் தானே டேஸ்ட்டு கூடும். இதையும் போட்டு இந்த மீனோட நல்லா எல்லா மீனுக்கும் சேர்ற மாதிரி நல்லா பிரட்டிருங்க. யார்
அக்கா அக்கா அக்கா.
எல்லாத்தையும் மீன் இதுனுங்க. ஏன்னா மீன் தக்கன அது போட்டாத்தான் சரி. நதியாரம் நதியாரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம்
உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா மேடையில ஏத்தி ஒரு பாட்டு வந்து சேர்த்து வச்சுச்சான். அது என்ன பாட்டு அப்படின்னு உங்கள்கிட்ட நேரா கேட்போம். ரெண்டு பேரையும் ஒண்ணா உட்கார வச்சுட்டோம்.
நான் பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே தஞ்சாவூர் ஐயப்பன் அப்படியே மனச்சிருப்பவரே.
சூல கொல்லக்குள்ளே என்ன சுக்க வச்சவளே, அந்த வாழை தொப்புக்குள்ளே என்ன வசிகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே.
சோல கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழை தொப்புக்குள்ளே என்ன வசிகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்னம்மா எங்க வச்சவரே, அப்படியே அப்படியே மலைச்சு நிற்பவரே. என் குரல் இந்த மாதிரி நினைக்காதீங்க. என் குரல் தஞ்சை குரலை எப்படினாலும்.
அருமையா இருக்குக்கா. இவ்வளவு உடம்பு சரியில்லாம இருக்க பாடும்போது அவ்வளவு ரசனையோட பாடுறீங்க.
ம்
ஒரு பாட்டு பாடுமா? மருதாணி சவக்கலை அப்பாவும் நீனும் ஒன்றா சேர்ந்து பண்ணது.
ஆஹா.
சார், இந்த பாட்டு நான் தான் எழுதியிருக்கேன். மதுரைவேலு படத்துலேருந்து இசையமைச்சர் ஜேம்சன் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. மருதாணி சவக்கலையா, மஞ்சே தேய்ச்சி குளிக்கலையா, மஞ்சே தேய்ச்சி குளிக்கையிலே மாமே என்ன நினைக்கலையா, மா ஏ செந்தாளம் பூங்குயிலே, ஏ கண்ணான கண்மணியே, உன்னை நினச்சேன் மனசை தவிச்சேன் அடி எஞ்சோடி நீதானே, மருதாணி சவக்கலையா, மஞ்சே தேய்ச்சி குளிக்கலையா.
தினந்தனமோ ஓ நினப்பு தேனாக இனிக்குதையா, நான் நினைச்ச நினப்பெல்லாம் கனவாகி போகுதையா, கனவாகி போகுதையா. உங்கள் காலடியில் நான் கிடப்பேன், உங்கள் கண்ணீரை நான் தொடப்பேன், உங்கள் காலடியில் நான் கிடப்பேன், உங்கள் கண்ணீரை நான் தொடப்பேன். உன்னை நினச்சேன் மனசை தவிச்சேன், அட என் மாமே நீந்தானே. உன்னை நினச்சேன் மனசை தவிச்சேன், அட என் மாமே நீந்தானே. தினம் தினமும் ஓ நினப்பு தேனாக இனிக்குதையா.
உண்மையிலே ஒரு பாட்டு கச்சேரியில வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கேங்க எல்லாருக்குமே.
நன்றி மேடம், நன்றி மேடம், நன்றி
நல்லா
கண்டிப்பாக
நன்றி.
சூப்பரா இருந்து.
எனக்கு பே
போதுக்கா,
ஊத்தாட்ட கொஞ்சம் எ இன்னும் ஊற்றுனாத்தே நாலஞ்சு மீன்களை போட்டு நல்லா
என்ன ஊத்தணுமா?
ஆமா,
மொறு மொறுன்னு பொரிச்சு பொரிச்சு எடுக்கவே நல்லாயிருக்கு. எண்ணெய் இருக்கும் வரைக்கும் அவசரப்பட்டுலாம் போட்டுறாதீங்க, பிடிக்கும்.
கேட்டுக்கோங்கக்கா, எழுதிட்டு போய் வீட்டுல இதெல்லாம் ஃபாலோ பண்றீங்க.
நீ தாண்டி கேட்டுக்கணும், நீ கேட்டுக்கணும்.
நீங்க சொல்ல வேண்டியதா நான் சொல்றேன்.
ஏம்மா அந்த காலத்துலாம் பெண்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமைக்க தெரியாமல் சமைக்க தெரியாமல் இருந்தாங்களாம்.
நீங்க சொல்லுங்க, மீன் தாம்மா கேட்டுக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கம்மான்னு சொல்லுங்க.
ஆ இப்போ அவங்களாம் அந்த பக்குவத்தை வந்துருப்பாங்கம்மா.
ஆ ஆ
நீ நல்லா தெரிஞ்சுக்கடா எப்படி வறுக்கிறாங்க, எப்படி குழம்பு வைக்கிறாங்க.
கடைசியா
இப்போ என்ன காஞ்சிருச்சே,
ம்
நான் போட்ட பாலெல்லாம் திரும்ப
போட்டுக்கோமா?
எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா
எனக்கே வந்து
ஆ
மீனை எடுத்து ஒரு ஆறு ஏழு துண்டை எண்ணெய் தக்கன போடுங்க. மசாலா பார்க்கையிலே வச்சுக்கிற எண்ணெய்க்குள்ள போடல எப்படி சூப்பராக இருக்குன்னு இந்த எண்ணெயில் அப்படி வேகும் அது பாட்டுக்கு.
நீ ரொம்ப நாளாச்சுமா சமைச்சு, இன்னைக்கு உங்க கையால சாப்பிட வர ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
உன்னுடைய ஆசைக்கு தாம்மா.
அம்மா சமைக்கிறது இதுதான் அந்த ஃபேவரட் பக்கம். அவ்வளோ வாட்டி சாப்பிட்ருக்கேன், ரொம்ப ருசியா இருக்கா. சாப்பிட்டு பாருங்க எவ்வளோ ருசியா இருக்குன்னு, அவ்வளோ சூப்பரா இருக்கும் அவங்க அம்மாவோட கைப்பக்கம்.
விளையாட போட வாசத்திலே ஓடி வந்துட்டியா தம்பி?
ஆஹ் இன்னைக்கு கிடைக்குது.
சரி சரி, அதோட
ஆ
ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட போறேன்.
உனக்கோட எங்களுக்கும் கிடைச்சிருச்சு பாத்தியா?
ஆ நல்லா சாப்பிட்டு இன்னைக்கு என்ஜாய் பண்றேன் அம்மாவோட.
அக்கா இந்த மீன் வறுக்கையில் மீன் வேக விட்டீங்க, அரை வேக்காடு வேக விட்டீங்க, திருப்பி போட்டால் முட்டையை சேர்த்துருக்குறோம்.
ம் ம்
மசாலா உடையவே உடையாது, மசாலாவும் போகாது.
கீழே மீன் வெந்தா கீழே மீன் வெந்தாத்தேன் மீன் உடையாம வரும்.
எங்க வீட்டுல மீன் வாங்கி பொரிக்கிறோம்.
பார்த்தீங்களா? மீன் வேவையில் ஒரு மசாலானாலும் உடஞ்சி போயிருக்கு, தனியாக போயிருக்கணும். பார்த்தீங்களா? ஒவ்வொரு மீனாக எடுத்து வைங்க.
ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
எங்க?
கண்ணாடி போட்டுக்கிட்டு பாடுவீங்களா ஒரு பாட்டு, அதை கொஞ்சம் பாடுறீங்களா எங்களுக்காக?
ஆமாம். ஓஹோ, அந்த கன்னட மியூசிக் டைரக்டர் பாட்டில் மா
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மொத்தம் கண்ணாடி போட்டுக்கிட்டு யூடியூப்ல எல்லாம் நாங்க பாடுவோம். சூப்பரா பாடுவீங்க, அழகா இருப்பீங்க அதுல.
ஆ மனதில் மாயம் செய்த படத்தில் கன்னட மியூசிக்கில் கன்னட மியூசிக் டைரக்டர் மணிகாந்த சாரோட இசையில் அந்த கண்ணாடி வேணுமே அது பாடுறது இருந்தா எனக்கு கண்ணாடி இருந்தால் தானே அந்த பாட்டுக்கே ஹித்து.
ஆ. கவலைப்படாது, எங்க வீட்டுக்குள்ள போய் தேடி எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஓஹோ, அதையும் கொண்டாந்துட்டியலா? எப்படியோ தஞ்சை செல்வியாக விடுற மாதிரி இல்லை, அதில் ஒரு குறிக்கோளாக இருக்கிறீங்க.
ஆமா.
கண்ணாடி போட்டாச்சு, இனி என்ன செய்யணும்? நான்
திரையில பார்க்கும்போது நேர்ல பார்க்கணும்ல, எங்களுக்கு அந்த ஆசை இருக்காதா?
நேரில் பார்க்கணும் ஆசை மாதிரி பார்க்கணும்.
கண்டிப்பா
உங்களுக்காண்டி உங்கள் ஆசைக்காண்டி தஞ்சை செல்வி அந்த பாடுறேன் அந்த பாட்டை.
பாடுங்க.
ஊரை ஒதுக்கு போகிறேன் ஒத்தையடி பாதை, ராவு பகலில்ல ரெண்டும் கட்ட வேலை, நெடுவா வளர்ந்திருக்கும் பனை மரத்து கீழே, மச்சினிச்சி பக்கத்தில் மாமங்காரம் பக்கத்தில், சோறா நடக்குது சல்லிக்கட்டு காலை, சோடிய தேடி தேடி ஆட்டுதடா ஆள.
ஆமா ஆமா.
தனித்தனியாக போட்டால் மசாலா உடையாம நல்லா அருமையாக இருக்கணும் இருக்கும்.
ம்.
அதோட போட்ட உடனே அரை வேக்காடு வெந்து திருப்புனாத்தே அந்த மீனை உடையாமையும் மசாலா போகாமையும் வரும்.
அதுக்கப்புறம் பிறகு
நம்ம எண்ணெய் சட்டிக்கிட்ட ரொம்ப கவனமாகவும் கருத்தாகவும் நம்ம உட்காந்தோம்னா வர கருவுனாலும் நல்லா இருக்காது.
ம்.
இதெல்லாம் எடுக்கலாம்.
இந்த வரேன் பாத்து.
இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வச்சோம்னா சில பேருக்கு கறி சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு அரை வேக்காடாக இருக்கிறது கொஞ்சம் பிடிக்கும்.
ம். ம். ஆமா.
அதனால நம்ம உரத்தில் கணக்கு சேர்க்காம எல்லாரையும் கவனம் எல்லா பக்குவத்திலையும் எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் அரை வேக்காடு தான் பிடிக்கும்.
ம். எல்லா பக்குவத்திலையும் எடுத்து வச்சிடணும்.
கருவை வெட்டியே சாப்பிட மாட்டார்.
ம்.
கரு.
அன்னைக்கு வந்து பேசும்போதெல்லாம் உண்மையிலே ரொம்ப கஷ்டத்தோட தான் வந்தேன். அந்த அக்கா வந்து சீக்கிரம் எழுந்து நடந்துருவாங்களாங்கிற ஒரு நான் ஒரு மன வேதனையோட தான் வந்தேன். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தேறிட்டாங்கன்னு நினைக்கிறோம். சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து வந்துருவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. அதனால எல்லாரோட சப்போர்ட் இருந்தா இந்த அக்கா சீக்கிரமா திரையுலகத்துக்கு வந்துருவாங்க.
தண்ணி.
மீன் வறுவல் உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
சாரிப்பா.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. மசாலாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கீழே கொட்டவே இல்லை, அப்படியே எல்லாத்துலயும் ஒட்டிக்கிட்டு நல்லா நிறைய மசாலாலாம் போட்டிருக்கேன். ஆனால் காரம் சாரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. அருமையாக வந்து அமைஞ்சிருக்கு.
நம்ம தஞ்சை செல்வி அக்காவோட மீன் வறுவல் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து சாதத்தெல்லாம் விட்டுட்டு மீன் பொரியலை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அந்த அக்காவோட பாட்டு எவ்வளோ சூப்பராக நம்மளை காதுக்கு இனிமையாக இருக்கோ, அதை கேட்டு நமக்கு நிறைய இதோ அதே மாதிரி தான் அவங்க சமையலும் சூப்பராக இருக்கும்னு இந்த ஒரு மீன் பொரியலை நிரூபிச்சுது.
உண்மையாவே இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த அக்கா கூட வந்து பாட்டு பாடிக்கிட்டு அவங்க செய்கிற ரெசிபியை வந்து செய்ய வச்சு சாப்பிட்டு உண்மையிலே மன ரீதியாக ரொம்ப எல்லாருமே வந்து நாங்கள் சந்தோஷம் இருந்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அக்காவுக்கு உடல் ரீதியான பாதிப்பு இருந்தாலும் மன ரீதியாக அவங்க நல்லா ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் மொத்தமாக காலையில் வந்து இவங்க கூடவே இருந்தோம். எல்லாரும் கூட நினைக்கலாம், என்னடா அவங்கள போய் உட்காந்து உடம்பு சரியில்லாத ஆளை வந்து சமைக்க வச்சு சாப்பிட்றாளே நினைக்கலாம். ஆனால் அந்த கான்செப்டுக்காக நாங்கள் வரல. அவங்களுக்கான அத்தனை ஜாமானும் நாங்களே வந்து கொண்டு வந்து அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதுபடி நாங்கள் செஞ்சோம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு வந்து இந்த அக்கா எங்கள் கூட இருந்து நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்னக்கா நினைக்கிறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் வந்ததே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சீக்கிரம் எல்லாரும் வந்து எல்லாரோட ஆசீர்வாதத்திலையும் இந்த அக்கா சீக்கிரம் வந்து திரையுலகத்துக்கு வந்து மறுபடியும் கலக்க போறாங்க. அந்த கலக்கல் தஞ்சை செல்வியை கூடிய சீக்கிரம் எல்லாரும் நம்ம பார்க்க போறோம். பாய், போயிட்டு வரேக்கா.
பாய். அனைவருக்கும்.
பாய். நீங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.